சரி நல்ல ஒரு அழகான ஒரு பாடல் ஒன்று பாடுங்க மலர் கொடித்தேன் கை உங்கு மங்கை என்னும் ராஜா தைக்கி இது ஒரு சீராட்டம் என்னை ஒரு தாளாட்டம் நம்ம அழகான வாங்கு பாடு மலர் படுத்தேன் கைகுழுங்கு வளையிட்டேன் மங்கையன் இது ஒரு சீராட்டம் மாறு தாளாட்டம் க்கும் வீடு மாலமாக மடிமே தவளும் என்றந்தை முகமாக இது ஒரு தீராட்டம்மா ஓ என்னை ஒரு தாலாட்டம்மா சரி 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 போட் அழகா இருந்தது உங்கள் பாடல் வளம் மேலும் சிறக்க வாழ்த்துக்கள் வெற்றி உண்டாகட்டும் ஓகே ஓகே